ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆதியாகமம் 39வது அதிகாரம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசிர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்களும் உங்கள் குடும்பங்களுக்குள்ளும் இருக்கும். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று சொன்னது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து உங்களை காரிய சித்தியம் உள்ளவராக ஆக்குவார். நீங்கள் எதையெல்லாம் கையிட்டு செய்கிறீங்களோ கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை எல்லோரும் பார்க்கும்படியாய் கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்கள் மேலே தயவு வைப்பார். உங்கள் நிமித்தம் கர்த்தர் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் இன்னும் நீங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபிக்கிற குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் வீட்டிலும் வெளியிலும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசுவின் ஆசீர்வாதம் இருக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அதை அப்படியே விசுவாசித்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் இந்த காலை ஜெபத்தை கேட்கிற நீங்க அந்த வசனத்தில் வைத்து ஜெபித்து பாருங்க. கர்த்தர் அந்த வசனத்தின்படியே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நீங்கள் மகிழ்ந்து இருக்கும்படியா இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறைவேறப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.